எனக்கு வாடிக்கையாளர் கேட்குறாங்க, என்கிட்ட வாடிக்கையாளர், ஐயா என் நட்சத்திரம் மக நட்சத்திரம்னு சொல்கிறாங்க, அது என்ன ராசிங்கய்யா? சிம்ம ராசி. என் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம்னு சொல்கிறாங்க, அது என்ன ராசியா? மேச ராசி. இப்படி இந்த பன்னெண்டு பாவகத்துலேயும் இன்றைக்கி சொல்ல போகிறது வந்து நட்சத்திரத்தை மட்டும் தான் சொல்கிறேன். நட்சத்திர பாதங்கிறது வேறு, அந்த அந்த கிரகம் ஒரு ஒரு ராசியில் எந்த இடத்துல அந்த கிரகம் இருக்கோ அது டிகிரி என்னங்கிறது அது வேறு. இது நான் தனித்தனியாக உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ அனுப்புவேன், வீடியோ போடுவேன், நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். இப்போ அவங்க என்னோடய வாடிக்கையாளர் நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போ இப்போ வந்து எப்படின்னா பப்ளிக்கில் வீடியோ பார்க்குறாங்க, ராசி நட்சத்திரம் திதி யோகம் கரணம் முடக்கு ராசி எல்லாமே பார்த்துட்டு பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஐயா முடக்கு ராசினா என்ன, திதி சூனியம்னா என்னங்க ஐயா, எனக்கு ஒன்றுமே புரியல, எல்லாம் போட்டு குழப்புறாங்க, ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து இன்றைக்கி வந்து எப்படின்னா பன்னெண்டு பாவத்தில் எந்தெந்த நட்சத்திரம் இருக்குது, பாதங்கிறது எத்தனை பாதத்தில் இருக்குது உங்கள் ஒரு கிரகம் அப்படிங்கிறது அது வேறு கணக்கு, டிகிரியில் இருக்குது ஒரு கணக்கு, முடக்கு ராசி திதி சூனியம் இதெல்லாம் வந்து த தனித்தனியாக நம்ம கணக்கெடுத்து சொல்லலாம். ஒரு ஒரு வீடியோவே சொல்லுவோம், மொல்ல மொல்ல நீங்களும் தெரிஞ்சுங்க. அப்போ மேச ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது காலபுருஷனுக்கு ஒன்றாம் இடம். காலபுருஷனுக்கு ஒன்றாம் இடம் சொல்லக்கூடியது மேச ராசி. அந்த மேச ராசியில் வந்து அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம் இருக்கும். காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடங்கிறது ரிஷபமாக வரும். கிருத்திகை நட்சத்திரம், கிருத்திய நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரடி நட்சத்திரம் இருக்குது அந்த ராசியில், ரிஷப ராசியில். காலபுருஷனுக்கு மூணாம் இடம் மிதுன ராசி. அந்த மிதுன ராசியில் வந்து பார்த்திங்கன்னா மிருகசீரடி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியில் இருக்குது. நான் இந்த டிகிரி வாய்ஸு ஒரு பாதம் அப்படிங்கிறதெல்லாம் பாதமே நாலு பாதத்துக்கு நாலு. அப்போ ஒரு பாதம் நெருப்பு, இன்னொரு பாதம் நிலம், முன்னொரு பாதம் காற்று, நீர், இப்படி பாதம் வாரியாக டிகிரி வாயிலாக அது வேறு கணக்கு இருக்குது. கடகராசி புனர்பூச நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரம், அதாவது வந்து புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரம். சிம்ம ராசி மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம். கன்னி ராசி உத்தர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம். அப்போ துலா ராசி, அப்போ அதாவது சித்திரை, சுவாதி, சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், முருகனோட நட்சத்திரம். விருச்சிக ராசி விசாக நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், அனுச நட்சத்திரம். தனுசு ராசி மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். மகர ராசி உத்திராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். அப்போ அப்போ பூரட்டாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம், இப்படி அதாவது எப்படின்னா இதில் நிறைய வாக்கு. அதாவதுங்க மகர ராசியில் அவிட்ட நட்சத்திரம், திருவோ அதாவது மகர ராசியில் உத்திராட நட்சத்திரம், அவிட்ட அவிட்ட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், லாஸ்ட்டில் தான் அவிட்ட நட்சத்திரம் வரும். அடுத்து வந்து கும்பத்தில் அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். என்னங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மீனராசி மீனராசி அப்படின்னு சொல்லக்கூடியது புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இப்போ பாருங்களே, இந்த பன்னெண்டு பாவகம் காலபுருஷனுக்கு பன்னெண்டு பாவகம். பன்னெண்டு பாவகம்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். அப்போ பன்னெண்டு பாவகத்தில் இந்த இருபத்தேழு நட்சத்திரம் அடக்கம். இரு இந்த பன்னெண்டு பாவகத்தில் இருபத்தேழு நட்சத்திரம் இருக்குது. பாதம் நூற்றி எட்டு பாதம். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம அது ஒன்றுன்னா தனித்தனியாக வீடியோவில் நம்ம சொன்னோம்னா தான் மக்களுக்கு புரியும். எல்லாமே ஒட்டுக்காக சொல்லும்போது வந்து கொஞ்சம் அவங்களுக்கு வந்து குழப்பமாக இருக்கும். இப்போ மேசராசிலேருந்து மீனராசி வரைக்கும் பன்னெண்டு பாவகம், பன்னெண்டு பாவகத்தில் எந்தெந்த நட்சத்திரம் இருக்குது அப்படிங்கிறது ஒரு கணக்கு. சில பேர் வந்து என் ராசி இதுங்க, நட்சத்திரம் தெளிவாக சொல்கிறாங்க, எப்படி நட்சத்திரம் சொல்லி போடுறாங்க. அந்த ராசி என் நட்சத்திரம் இதுதாங்க, என் ராசி என்னன்னு சொல்லி கொள்றாங்க, வேறு ஏதாவது ஒன்று ராசி சொல்லிடுறாங்க. அப்படிலாம் இல்லைங்கம்மா, இந்த ரா இந்த நட்சத்திரம்னா இந்த ராசியில் தான் இருக்குது. இந்த நட்சத்திரம்னா இந்த ராசி தான். அதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த உங்களுக்கு இந்த ராசியில் இந்த நட்சத்திரம் காலபுருஷன் வந்து மீனை வரைக்கும் பன்னெண்டு பாவகம், அந்த பன்னெண்டு பாவத்தில் இந்த நட்சத்திரம் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஏன்னா வாடிக்கையாளர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, எனக்கு இந்த நட்சத்திரம் ஐயா என்ன ராசி அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நட்சத்திரம் தெரிஞ்சுக்கிறாங்க எப்படி சொல்கிறதுல பல தடவை சொல்லும்போது அவங்க மைண்டில் நின்றது சொல்லிடுறாங்க. அந்த ராசிங்கிறத வந்து தெரியாமல் தான் அவங்க வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. அதனால் பரவாயில்ல, கேள்வி மேலே கேட்குறதுக்கு பதில் சொல்கிறது தான் நாங்கள் இருக்கிறோம். ஏன்னா நாங்கள் புதனோட புதனோட ஆதிக்கத்தில் இருக்கிறோம். புதன்னா என்ன தெரியுங்க? புதன் தான் வந்து பேச்சாற்றல், பேச்சு திறமை, பப்ளிக்கில் பேசுகிறது என்ன. இப்போ வக்கீல், கோர்ட்டு, கேஸு, மேசட்டு, இந்த பப்ளிக்கில் லா சட்டம், இப்போ புரோக்கர், கமிஷன் ஏஜெண்ட்டு, வாயிலே பேசி சம்பாதிக்கிறது, இதுக்கு எல்லாமே வந்து புதனோட ஆதிக்கம். புதனுக்கு அதிதே விஷ்ணுவ நாராயண பெருமாள், உலகத்தையே அளந்தவர்கள் அவர். அப்போ உலகத்தை அளந்தவர்னா உலகத்தில் உள்ள தொழில் பூராமே தெரியணும்ல. ஒரு சோசியருக்கு ஒரு சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுறாரு ஒரு பையன் தம்பி, அந்த சாஃப்ட்வேரை பற்றி அந்த நிர்வாகம் என்னென்ன நிர்வாகம், அந்த சாஃப்ட்வேரில் என்னென்ன நிர்வாகம் இருக்கு மட்டும் தான் அது தெரிஞ்சுக்க முடியும். அவ்வளோ படிச்சிருக்காரு, மூணு கோர்ஸ் படிச்சிருக்காரு, அதான் தெரியும். ஆனால் இந்த சோசியராக இருந்தால் வச்சுங்க, நீங்கள் உலகத்தில் எத்தனை தொழில் அரசியலிருந்து கீழே அடிப்பட்ட முதல்ல கொண்டு அதை சொல்ல தெரியணும். புரியுதுங்களா? இதுதான் சோசியம். அப்போ அந்த சோசியம் படிக்கணும்னா கொடுத்து வச்சுருக்கணும். ஒரு ஒருத்தன் வந்து பஞ்சாங்கத்தை தொட தொடணும்னாலே கொடுப்பனை இருக்கணும். இறைவனோட கொடுப்பனை வேணும், இந்த பிரபஞ்சத்தோட கொடுப்பனை வேணும், இந்த பஞ்சபூதத்தோட கொடுப்பனை வேணும். இல்லாமல்லாம் ப சந்த பஞ்சாங்கத்தை தொட முடியாது. புரியுதுங்களா? எல்லாரும் நினைக்கிறாங்க சோசியர்னா ஈஸியாக, ஈஸியே கிடையாது. பய பயங்கரமான கஷ்டம் மைண்டு. அதுக்கு தான் இறைவனோட துணை வேணும். அந்த சாதகம் பேசுகிறது பேச இல்லைங்க, பேசணுன்னா இறைவனோட துணை வேணும், குலதெய்வத்தோட துணை வேணும், இந்த பிரபஞ்சத்தோட துணை வேணும், பெருமாளோட துணை வேணும். புதனுக்கு அதிதேவ விஷ்ணு பகவான் நாராயண பெருமாள் அவரோட துணை வேணும். அவன் தான் இந்த பஞ்சாங்கத்தை எடுத்து சாதகம் சொல்ல முடியும். அவரோட துணை இல்லாமல் யாரும் எதுவும் சொல்ல முடியாது. இப்போ ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நல்லா ரெண்டு மூணு டிகிரி முடிச்சுட்டு சாதகம் சொல்கிறாங்க, சில ரெண்டு டிகிரி முடிச்சுட்டு சாதகம் சொல்கிறாங்க, சில பேர் நாணத்தில் சொல்கிறாங்க, சில சோழி போட்டு சொல்கிறாங்க, சில வெத்தலை பிரச்சனை சொல்கிறாங்க. சரிங்களா? நான் வந்து சோழி வெத்தலை பிரசனம் இப்படி வந்து நல்லா பூ போட்டணும், எல்லாமே தனித்தனியாக போட்டு போட்டு தான் நான் வர வாடிக்கையாளருக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதெல்லாம் வந்து எப்படின்னா பிரபஞ்சம் கொடுத்த கிஃப்ட்டு. நல்லா கொடுத்து வச்சு பிறந்திருக்கணும் போன ஜென்மத்தில். ஏன்னா கஷ்டப்பட்டுருக்கேன், இன்னும் வந்து எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து கஷ்டப்பட்டு தான் இருக்கிறேன். ஆனால் பிரபஞ்சம் இப்போ எனக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருக்குது. பப்ளிக்கில் அமெரிக்காவிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, வெளிநாட்டை எல்லா நாட்டிலேருந்து எனக்கு ஃபோன் வருதுங்க. தொடர்பு எப்படி வருது பாருங்கள். பிரபஞ்சம், பஞ்சபூத நவக்கிரகம். என்னுடைய சேனலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாடிக்கையாளர் வாடிக்கையாளர் கேட்ட கேள்விக்கு தான் இந்த நட்சத்திரத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன். என்னுடைய ஃபோன் நம்பர் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு. கண்டிப்பாக உங்கள் சாதத்தை அனுப்புங்க, தெளிவாக சொல்லுவோம். இந்த பிரபஞ்சத்தில் நல்லா வாழுவோங்க, ஜெயிப்போங்க. தற்கொலை என்ன வரக்கூடாதுங்க, ஜெயிச்சு பார்க்கலாங்க. வாழ்க வளமுடன்.